உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பண்டத்தரிப்பு பற்றிமான் ஆலயத்தில் கிறிஸ்து பிறப்பு விழாவை முன்னிட்டு இளைஞர்களால் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கும் கிறிஸ்து இயேசுபாலன் கொட்டகை. இது பாருங்க, மழை வெள்ளத்தில் கூட மழை வெள்ளம் வேலை ஆரம்பித்ததுலேருந்து மழை வெள்ளம் நிரம்பி மழை வெள்ளம் தேங்கி நிற்க கூடி ஓயாமல் சரியான முறையில் கஷ்டப்பட்டு செய்திருக்கிறாங்க. செய்திருக்க வெள்ளத்தை பாருங்கள், பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வெள்ளம் நிற்குதுன்னு சொல்லி. மழை வெள்ளம் பற்றின பிறகு செய்து கொண்டிருப்பார். சரியாக கஷ்டப்படுறாங்க. மழையனும் பார்க்காம சரியாக கஷ்டப்பட்டு ஒரு இல்லையான அந்த ரெண்டு மரத்தை வச்சு பலகை அடித்து ஏணி மாதிரி அடித்து மேலுக்கு உயரம் ஒரு நிலத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 அடி உயரத்தில் தான் இது அமைக்கப்பட்டிருக்குது. ரொம்பவே சரியாக கஷ்டப்படுறாங்க. நல்லா ஒரு ஒற்றுமை வந்து சேர்ப்புறாங்க இளைஞர்கள். உங்களுக்கு பார்த்தா தெரியும், பார்த்து கொண்டிருக்கு நீங்கள். இது வந்து பாருங்க, புழுத்தினை வச்சு புழுத்தினுக்கு உமியை போட்டு ஒரு அழகான முறையில் நீர் தடாகம் மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்குது. புழுத்தினுக்கு உமியை போட்டு கட்டி ஒரு அழகான முறையில் நட்சத்திர வடிவில் நீர்த்தடாகம் மாதிரி அமைக்க இருக்கிறார்கள். உண்மையிலே ஒரு முயற்சி. இது வந்து பார்த்திங்கன்னா சாக்கில் குரக்கனை போட்டு முதலே முளைக்க வச்சு அதை எந்த விதமான ஒரு பாதிப்பும் பெறாமல், அது சேதாரம் பெறாமல் அது ஒரு கட்டில் மாதிரி ஒரு இதில் வச்சு தூக்கி கொண்டு வந்து அதை தூக்கி அப்படியே மேலே வச்சு பாருங்கள், எப்படி ஒரு அழகாக மேலே வச்சிருக்கிறார்கள். மிகவும் ஒரு அழகான முறையில் எந்த ஒரு சேதமும் பெறாமல் அதற்கு எடுக்கிற வரும். மேலே ரெண்டு பேர் இழுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு புழுத்தின் அதை சைட்டுக்கு சுற்றி அடித்து அதில் டிசைன், அதாவது பேட்டர்ன், மணி ஒளி அப்படி பல வடிவமான பேட்டர்னுகளை டிசைனுகளை வெட்டி உள்முனையால் வெளிச்சம் கொடுத்து இவ்வளோ ஒரு அழகாக செய்யப்பட்டிருக்குது. இதை நீங்கள் பார்க்குற நேராக பார்க்குறதா இருந்தால் பண்டத்தரிப்பு பற்றிமான ஆலயத்துக்கு வந்தால் இரவு வேளை கண்டு களிக்கலாம். மிகவும் அருமையாக மெழுகுதிரி வடிவில் வெட்டி இருக்கிறார்கள். இங்கே ஏறுற வழி, மேலே ஏறுறதுக்கு படி ஆட்கள் இறங்கி கொண்டிருக்கணும்.
மரங்களை கூடி வர்ண ஒளிகள் போட்டு அழகுபடுத்தி இருக்குது. ஆலய வளாகம் ஃபுல்லாகவே வெளிச்சமாக தான் இருக்குது. வண்ண வண்ண லைட்டுகள், கலர் பல்புகளை போட்டு வண்ண வண்ண நிறங்களில் இது சுற்றி வேறு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி ஒன்று அமைச்சிருக்கிறார்கள். சின்ன சின்ன சிறுவர் ஏறி ஓடி விளையாடி நம்பர். இது வந்தது மேலே இருக்கிற சிவாலனின் குடில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. பிறப்பு விழா அருமையான முறையில் அழகாகவும் பொறுமையாகவும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம் ஒன்றுதான். இதை உங்களோட பகிரலாம்னு சொல்லி உங்களுக்கும் காட்டிக் கொண்டிருக்கிறேன். பாருங்கோ, நேரில் வந்து பார்க்க விரும்பினா கூடி பார்க்கலாம். இரவு வேளையில் வந்தீங்கன்னா பார்க்கலாம். நான் முதல்ல காட்டிய அந்த துணி போட்டு பொழுத்தின்ல போட்டு அந்த வடிவமைக்கப்பட்ட நீர்த்தடா மாதிரி அதுக்கு வெளிச்சல் பாருங்க, வர்ண லைட்டுகள் போட்டு கிடக்கு. அங்கால சுற்றி வேற தெரிகிறது வந்து சின்ன சின்ன கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு மலை பிரதேசம் மாதிரி காட்டி நடுவில் நீர் வர மாதிரி பைப் வச்சு அந்த பைப்பில் நீர் வர மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்குது. நல்ல அழகான இது. இது பார்த்திங்கன்னா ஆலயத்தில் மூவப்போட சேர்ந்து அப்படியே முன்பக்கம் காட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி காணொலியோட உங்களை காணும் வரை உங்களில் ஒருவன் தர்சன். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே.